Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்றத நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட்ஸ் வந்து தினசரி மொபைலில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் தரப்போகக்கூடிய புதிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மார்ச் மாதம் 14ஆம் நாள்ங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க. காரடையான் நோன்பு தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராசி அதிபதி குரு பகவான் மற்றும் 5 கூடிய சந்திர பகவான் எல்லாமே ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே ராகு, சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் எல்லாம் வலுவாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில பெருமைமிக்க தருணங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த பெருமைகள் எதன் மூலமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதீதமான ஆர்வம் காரணமாக பெருமைமிக்க தருணங்கள் நிறைய இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்பொழுது விளையாட்டுத் துறையில் அதிகமான ஆர்வம் பெறுவீங்க. விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் சிறப்பான வெற்றிகள் பெற்று பரிசுகள், கோப்பைகள் வெல்வதற்கான வாய்ப்புகள் இப்போ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வி முன்னேற்றம் வேற லெவலில் இன்னைக்கு உற்சாகமாக உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கல்வியில நீங்க வலுவாக இருப்பீங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்புகளும் நிறைய வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அவருடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றி வைப்பதன் மூலமாக நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் நல்ல ஒரு ஒற்றுமையுடன் காணப்படுவீங்க. மேலும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் குடும்பத்தில் இன்னைக்கு இருக்குங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும். உங்க வாக்கு வன்மையின் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழலை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. நீங்க பேசினா என்ன பேசினாலும் மற்றவங்க உடனடியாக அந்த கருத்துக்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்க பேச்சுக்கு மதிப்பு கூடும். அதனால உங்களுக்கும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்க உத்தியோகத்தில் மட்டுமல்ல, குடும்பத்திலும் வந்து நீங்க பேசக்கூடிய விஷயங்களை மற்றவங்க விரும்பி கேட்பாங்க. நீங்க சொல்லக்கூடிய ஐடியாக்கள் மூலமாக மற்றவர்கள் பலன் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக பார்க்கும்போது இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய வாடிக்கையாளருடைய ஒத்துழைப்பெல்லாம் வேற லெவலில் கிடைக்குங்க. அதனால சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபார வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க.
இன்றைய தினம் எதிர்காலம் குறித்த நிறைய திட்டங்கள் இன்னைக்கு உருவாகுங்கிறதுனால உங்களுக்கான திட்டங்களை வந்து நீங்கள் எழுதி வைத்துக்கொண்டு ஒரு பிளானை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லதுங்க. அதன் பிரகாரம் நீங்கள் வந்து நடந்து கொள்ளும் போது ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற்று நல்ல சிறப்பான எதிர்காலத்தை, பிரகாசமான எதிர்காலத்தை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அந்த மாதிரி ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். ரொம்ப நாளாக வருமா வராதாங்கிற மாதிரியான பண வரவுகள்லாம் பாக்கிகள்லாம் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி இழுபறியான பண வரவுகள்லாம் இன்னைக்கு கை கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது பொருட்களை வந்து அடமானம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த குறித்த சிந்தனைகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த மாதிரி பொருட்களை மீட்கலாமா, எப்போ மீட்கலாம், அந்த மாதிரியான யோசனைகள்லாம் நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. மன நிறைவுங்கிறது உங்களுக்கு வேற லெவலில் இன்னைக்கு பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு உடல் ஆரோக்கியமும் இருக்கிறதுனால நாள் முழுக்க நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல ஒரு ஆதரவு, முழுமையான ஆதரவு உங்களது உடல் ஆரோக்கியம் மூலமாக நீங்கள் கிடைக்கப்படுவீங்க. இன்றைய தினம் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து நிறைய தொண்டு பணிகள் ஈடுபடுறது நல்லது. அதன் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல மன அமைதியும் கிடைக்கும். பண வரவுகளும் உங்களுக்கு நல்ல திருப்தியை ஏற்படுத்தி தருங்க. இந்த தினம் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக நல்ல ரிசல்ட்டு, சாதகமான செயல்பாடுகள் உங்களுக்கு அமைத்தரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. எனவே ரெண்டு பேர் மூலமாகவும், அந்த நண்பர்கள் மற்றும் ரிலேட்டிவ் மூலமாக உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான சர்ப்ரைஸான ஒரு காதல் வாழ்க்கையை நீங்கள் பெறுவீங்க. இன்றைய தினம் உங்கள் காதல் உறவு வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் உங்கள் காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை பற்றி பேசுறதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் வந்து காதல் வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி இன்றைய தினம் அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே உங்கள் காதலர் செய்து கொடுப்பார். தேவையான அன்பையும் வழங்குவாருங்க. இன்றைய தினம் உங்கள் கருத்துக்களை நீங்கள் எங்கே வேணால் வெளியிடலாங்க. கருத்துக்களை வெளியிடுறதை வந்து ஒரு சுமையாக நீ நினைக்கவே கூடாது. ஏன்னா உங்கள் கருத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து சேரும். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போவீங்க, திளைத்து போவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான சூழ்நிலை உங்களது கருத்துக்களை வெளியிடுவதன் மூலமாக தாங்க கிடைக்கும். எனவே அந்த நல்ல வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. அலுவலக பணிகளில் இனிமையான சில சர்ப்ரைஸான சூழ்நிலைகள் இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு இனிமையான ஒரு ஆச்சரியமான ஒரு நாளாக அமையும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் போட்டி மனப்பான்மையோடு செயல்படுவீங்க. அந்த போட்டியிடக்கூடிய அந்த இயல்பு காரணமாக பல போட்டிகளில் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே வெற்றிகரமான ஒரு நாள், நிறைய கோப்பைகளை அல்லது பரிசுகளை நீங்கள் அள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையும். அதனால இன்னைக்கு அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தால் தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் வந்து வாழ்க்கை துணையாக அடைந்ததற்காக இந்த தினம் பெருமைப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கான நல்ல ஆதரவு உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கும். இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நல்ல பெருமை மிக்கதாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். வார்த்தைகளை பயன்படுத்துங்கள், உங்கள் பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். குடும்ப உறவுகள் வளப்படும். எல்லா வகையிலும் உங்களுக்கு ஆதரவு வெவ்வேறு வகையில் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு ரெட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமைங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் 1 இன்றைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக ஆனந்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறும். உங்க பேச்சு திறமை அதிகரிக்குங்க. நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய வாக்கு வன்மை இன்னைக்கு பெருகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். எனவே சாதகமான சூழலை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தோடு அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் எல்லாம் ஒத்துழைப்புகள் எல்லாம் சரியாக கிடைக்குங்க. வியாபார ரீதியாக வாடிக்கையாளர்கள் எல்லாம் கஸ்டமர்லாம் இன்னைக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. உங்க எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் நிறைய ஐடியாக்கள் மனதில் உதயமாகும். அதை நீங்க கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்கான நல்ல ஒரு திட்டமிடலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பிளான் பண்ணி ஒர்க் பண்றதுக்காக உங்க பிரகாசமான எதிர்காலத்துக்காக இந்த தினம் உழைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அந்த மாதிரி ஐடியாக்கள் நிறைய வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கூடுதலாக சில பண வரவுகளை கிடைக்கப்பெற முடியுங்க. பழைய பாக்கிகளான வசூலாகும். இழுபறியாக ரொம்ப நாள் வருமா வராதாங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இந்த பணமெல்லாம் இன்னைக்கு வசூலாகிறதுனால நிதி நிலை மேம்படுங்க. நீங்கள் ஏற்கனவே அடகு வைத்த சில பொருட்கள்லாம் இன்னைக்கு மீட்பீங்க. அடகுமான பொருட்கள்லாம் இன்னைக்கு மீட்கிறதுக்கான ஐடியாக்களும் உங்களுக்கு உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள், ஒரு மனதில் சந்தோஷம், ஒரு நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். எதிர்காலம் குறித்து யோசிக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.